கிருஷ்ணகிரி மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு சார்பாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு வருகை ஒட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் மக்பூல் தலைமையில் நடைபெற்றது சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் கலந்து கொண்டு ஆலோசனையை வழங்கினார் மேலும் அவை தலைவர் காத்தவராயன் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் கேசவன் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சூர்யா மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ் சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணை செயலாளர் இலியாஸ் பாஷா கிளை செயலாளர் சர்தார் நவாஸ் பாஷா ஊத்தங்கரை சமத் நகர செயலாளர் பாரூக் ஜாபர் பாஷா அமீர் ஆகியோர் கலந்து கொண்டனர் அவருக்கு பின்னால் இருந்து புரட்சி தலைவியவர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அலுவலகத்தில் கூட அந்த முஸ்லீம் நோன்பு கஞ்சிக்கு யாரும் அரிசி கொடுக்கல ஆனா அரிசி கொடுத்து இருந்த புரட்சி தலைவி புரட்சி தலைவருக்கு பின்னால் அரபு கல்வீஸ் கூட நோன்பு கொடுத்திருந்தோம் மட்டுமல்லாமல் அங்கே நாகூர் தர்காவுக்கு சந்தனத்தை கொடுத்த ஒரு புரட்சி தலைவியவர்கள் சந்தன கூடு விழாவுக்கு வேற சொல்ல முடியுமா வேற எந்த கட்சிக்கார சொல்ல முடியுமா அதாவது ஆயிரம் ஆயிரம் லட்சமா இருக்கணும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து இருக்கின்றது இங்கராஜ் காலத்துல நின்று போனது அசோக் குமார் காலத்தில் தொடர் அன்னைக்கு சிந்தன்கிட்ட மாம மச்சான் அண்ணன் தம்பி ஒவ்வொரு முஸ்லீமும் பழகின்றான்

அனைவரும் ஒட்டுக்கூடி நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுக்க வேண்டும் அங்கங்கே நம்ம வேற அன்பு சக்தி அந்த மருமையை தாங்குகின்ற ஒரு ஆட்டோ சக்தி அதை பெற்றிருக்கிறது இந்த மாவட்டம் வருகின் தன்னுடைய புரட்சி பண்ணி நான் சொல்ல வேண்டியது ஏன்னால் மக்கள் பயங்கரமா பயங்கரமாக இருக்குது உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்